கருங்கோழி வளர்ப்பு என்பது தமிழகத்தில் பழமையானதும் இன்றைய காலத்தில் அதிக வருமானம் தரக்கூடிய சிறந்த தொழிலாகவும் விளங்குகிறது. பொதுவாக வெள்ளை கோழிகளுடன் ஒப்பிடுகையில் கருங்கோழிகளின் உடல் வலிமை, நோய் எதிர்ப்பு சக்தி, இறைச்சியின் சுவை மற்றும் மருந்து குணம் காரணமாக சந்தையில் இதற்கான தேவை அதிகமாக உள்ளது. குறிப்பாக நாட்டுக்கோழி இறைச்சி மற்றும் கருங்கோழி இறைச்சி ஆரோக்கிய உணவாக கருதப்படுவதால் மக்கள் அதிக விலைக்கும் வாங்க தயாராக இருக்கிறார்கள். இதுவே விவசாயிகள் மற்றும் சிறு முதலீட்டாளர்களுக்கு கருங்கோழி வளர்ப்பை ஒரு லாபகரமான தொழிலாக மாற்றியுள்ளது. கருங்கோழி வளர்ப்பதற்கான முதல் படி ஆரோக்கியமான குஞ்சுகளை தேர்வு செய்வதாகும். சுமார் இருபத்தொன்று நாட்கள் வரை இயற்கை முறையில் அல்லது இன்கியூபேட்டரில் குஞ்சுகள் வெளிவரும். சிறந்த இனங்களிலிருந்து பெறப்படும் குஞ்சுகள் வேகமாக வளர்ந்து நோய்களுக்கு எதிர்ப்பு சக்தி அதிகம் பெற்றிருக்கும். குஞ்சுகளை வாங்கும்போது அவற்றின் செயல்திறன், எடை, உடல் வலிமை ஆகியவற்றை கவனமாக தேர்வு செய்தால் வளர்ப்பு எளிதாகும். வளர்ப்பதற்கு உரிய இடமும் மிகவும் முக்கியமானதாகும். கோழிகளுக்கான கூண்டுகள் காற்றோட்டமாகவும் வெளிச்சம் போதுமான அளவில் புகும் வகையிலும் இருக்க வேண்டும். தரையில் மணல் அல்லது நெல் பொட்டலங்களை விரித்து சுத்தமாக வைத்தால் நோய்கள் வராமல் தடுக்கும். இடைவெளி போதுமானதாக இருந்தால் கோழிகள் சுதந்திரமாகச் சுழலும். இதனால் அவற்றின் வளர்ச்சி மேம்படும். உணவு மற்றும் ஊட்டச்சத்து கருங்கோழி வளர்ப்பில் மிக முக்கிய பங்காற்றுகிறது. பொதுவாக ஆரம்ப கட்டத்தில் புரோய்லர் வகை கோழிகளுக்கு அளிக்கப்படும் பீட் உணவுகளை சிறிய அளவில் வழங்கலாம். ஆனால் கருங்கோழிகளுக்கு இயற்கையான தானியங்கள், சோளம், கம்பு, ராகி, பச்சைப்பயறு, தேங்காய் துருவல் போன்றவற்றை அதிகமாக வழங்குவது சிறந்தது. கூடுதலாக கீரைகள், காய்கறிகள், பூச்சிகள் போன்ற இயற்கையான உணவுகளையும் அளிக்கலாம். இதனால் இறைச்சியின் தரம் மேம்பட்டு சந்தையில் அதிக விலையில் விற்கப்படும். நீர் அளிப்பு முறையும் சுத்தமாக இருக்க வேண்டும். எப்போதும் தூய்மையான குடிநீர் கிடைக்கும் வகையில் ஏற்பாடு செய்ய வேண்டும். காலந்தோறும் நீர்க்குழாய்கள், பாத்திரங்கள் சுத்தம் செய்யப்பட வேண்டும். கருங்கோழிகளுக்கு பொதுவாக நோய் தாக்குதல் குறைவாக இருக்கும். இருப்பினும் பறவை காய்ச்சல், சின்னம்மை போன்ற சில நோய்கள் தாக்கக்கூடும். இதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தடுப்பூசிகள் அவசியம். கோழிகளை வாங்கியவுடன் முதல் மாதத்தில் தேவையான தடுப்பூசிகள் போடப்பட்டால் பின்னர் நோய் பரவாமல் தடுக்க முடியும். கூண்டுகள் எப்போதும் சுத்தமாக வைக்கப்பட வேண்டும். கருங்கோழிகளின் வளர்ச்சி வேகம் சாதாரண நாட்டுக் கோழிகளுடன் ஒப்பிடும்போது மேம்பட்டதாக இருக்கும். சுமார் ஐந்து முதல் ஆறு மாதங்களில் பருவமடைந்து முட்டையிடத் தொடங்கும். ஒரு வருடத்தில் நூற்று ஐம்பது முதல் நூற்று எண்பது முட்டைகள் இடும் திறன் கருங்கோழிகளுக்கு உண்டு.
கருங்கோழி முட்டைகள் சத்தானதாக இருப்பதால் சந்தையில் அதிக விலையில் விற்கப்படும். கருங்கோழி இறைச்சி கருப்பு நிறம் கொண்டதாக இருக்கும். இந்த இறைச்சி பல்வேறு மருத்துவ குணங்களைக் கொண்டதாக மக்கள் நம்புவதால் சந்தையில் மிகுந்த தேவை உள்ளது. சாதாரண கோழி இறைச்சியுடன் ஒப்பிடுகையில் விலை இரட்டிப்பாகவும் சில நேரங்களில் மூன்று மடங்காகவும் இருக்கும். இதனால் குறைந்த எண்ணிக்கையிலான கோழிகளை வளர்த்தாலும் நல்ல லாபம் ஈட்ட முடியும். கருங்கோழி வளர்ப்பு சிறிய நிலம் கொண்ட விவசாயிகளுக்கும் வீட்டு முறையில் செய்ய விரும்புபவர்களுக்கும் ஏற்றதாகும். பத்து முதல் இருபது கோழிகளுடன் தொடங்கி பின்னர் எண்ணிக்கையை நூறு, இருநூறு என அதிகரிக்கலாம். முதலீடு குறைவாக இருந்தாலும் வருமானம் அதிகமாக இருக்கும். கருங்கோழி வளர்ப்பின் மூலம் இறைச்சி, முட்டை ஆகியவற்றின் விற்பனை தவிர குஞ்சுகளை விற்பனை செய்வதும் கூடுதல் வருமானம் தரும். ஆரோக்கியமான குஞ்சுகள் அதிக விலையில் விற்பனையாகும். மேலும் கருங்கோழி உரம் பயிர்களுக்கு சிறந்த இயற்கை உரமாக பயன்படும். சந்தைப்படுத்தலிலும் கவனம் செலுத்த வேண்டும். உள்ளூர் சந்தைகள், ஹோட்டல்கள், ரெஸ்டாரண்ட்கள், ஆர்கானிக் உணவுக் கடைகள், ஆன்லைன் விற்பனை வழிகள் ஆகியவற்றின் மூலம் அதிக விலை பெற முடியும். நேரடியாக நுகர்வோரிடம் விற்பனை செய்தால் நடுவிலான செலவுகள் குறைந்து அதிக லாபம் கிடைக்கும். மொத்தத்தில் கருங்கோழி வளர்ப்பு என்பது குறைந்த முதலீட்டில் தொடங்கி அதிக லாபம் தரக்கூடிய ஒரு சிறந்த தொழில் வாய்ப்பு ஆகும். மக்கள் ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வு அதிகரித்து வரும் நிலையில் கருங்கோழி இறைச்சி மற்றும் முட்டைக்கு சந்தையில் தொடர்ந்த தேவையும் உள்ளது. இயற்கை உணவு, சத்தான உணவு, ஆரோக்கியம் என்பவற்றை நாடும் உலகத்தில் கருங்கோழி வளர்ப்பு விவசாயிகளுக்கும் சிறு தொழில் முனைவோருக்கும் நிலையான வருமானத்தை தரும் உறுதியான தொழிலாகும்.